சென்னை பெரம்பூர் லூர்து அன்னை திருத்தலத்தின் 125ஆம் ஆண்டு திருவிழா இன்று 11/2/2025 கொண்டாடப்பட்டது. 1879ஆம் ஆண்டு வேப்பேரி புனித அந்திரேயா ஆலயத்தின் துணை பங்காக உருவெடுத்து தூய லூர்து அன்னைக்கு சிற்றாலயம் அமைக்கப்பட்டது. 1883ஆம் ஆண்டு தூய லூர்து அன்னைக்கு கெபி கட்டப்பட்டது. வேப்பேரி புனித அந்திரேயா பங்குதான் 1900 வரை தாய்ப்பங்காக இருந்தது. 1951 முதல் 1953ஆம் ஆண்டுகளில் கீழ்கோவில் கட்டப்பட்டது. 1958 முதல் 1960ஆம் ஆண்டுகளில் மேல்கோவில் கட்டப்பட்டது. 125ஆம் ஆண்டு திருவிழாவை கொண்டாடும் இறைமக்களுக்கு வாழ்த்துகளையும், திரு அவை கொண்டாடும் 33வது உலக நோயாளர் தினமான இன்று நோயுற்றோர் அன்னையின் ஆசீரால் பூரண குணம் பெற்று வாழ வாழ்த்துகிறோம்.
மனசெல்லாம் மெல்ல மெல்ல மரியே உன் பேரை சொல்ல அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போல் எந்தன் மனம் தினம் அருளால் அருளால் அம்மா உன்னருளால். கைத்தாளம் போடுவோம், மகிழ்ந்து கூடுவோம், எக்காலம் ஊதுவோம், புகழ்ந்து பாடுவோம்.